பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய வம்சாவளி பிரதமர் ரிஷி சுனக் படுதோல்வியை சந்திக்க இருக்கின்றார் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஜூலை 4ஆம் தேதி காலையில் தொடங்கின வாக்குப்பதிவு இரவு 10 மணி வரைக்கும் வந்து நடந்திருக்கு. காலையில் ஜூலை 5ஆம் தேதி காலையில் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில ரிஷி சுனக் அவருடைய கன்சர்வேட்டிவ் கட்சி மிகப்பெரிய தோல்வியை தழுவ இருக்கின்றது என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய அந்த பெய்டு கருத்து கணிப்புகள் போல இல்லாம ஓரளவுக்கு மிகச் சரியாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையில கன்சர்வேட்டிவ் கட்சி ரிஷி சுனக் அவர்கள் சார்ந்த அந்த கன்சர்வேட்டிவ் கட்சி மொத்தம் இருக்கக்கூடிய 600க்கும் மேற்பட்ட இடங்கள்ல அவர் 100க்கு குறைவான இடங்கள்ல தான் அவருடைய கட்சி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகின்றது. இது ரிஷி சுனக்குக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த 14 ஆண்டுகளாக இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. கடந்த அந்த கட்சியினுடைய பிரதமர்களில் வந்து பார்க்கும்போது கடந்த 8 ஆண்டுகளில் 5 பிரதமர்கள் வந்து மாறி இருக்கிறாங்க. கடைசியாக வந்து ரிஷி சுனக் வந்து தற்போது பதவியில் இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் அங்கே வந்து தேர்தல் வந்து நடந்திருக்கு. ரிஷி சுனக் அவர்களை பொறுத்தவரையும் அவர் ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். அவருடைய மனைவி அக்ஷதா மூர்த்தி, அதாவது நம்ம இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனமான இன்ஃபோசிஸ் நிறுவனத்தினுடைய அதிபர் நாராயணமூர்த்தி அவருடைய மகள் தான் இந்த அக்ஷதா மூர்த்தி. அவருடைய அக்ஷதா மூர்த்தியினுடைய கணவர் தான் ரிஷி சுனக். இவர் வந்து பிரிட்டனுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியில் நீண்ட நாட்களாக பணியாற்றிட்டு வந்தார். இந்த நிலையில வந்து படிப்படியாக பதவி உயர்வு பெற்று பிரதமர் அப்படிங்கிற அந்த பதவியை வந்து அவர் அடைந்தார். இவர் பிரதமரானதுக்கு பிறகு இந்திய பிரதமர் மோடிக்கும் இவருக்குமான அந்த நட்பு அப்படிங்கிறது மிகவும் வந்து நெருக்கமாக இருந்தது அப்படிங்கிறத நாம பார்க்க முடியுது. அவரை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பினர் வந்து மிகப்பெரிய அளவில் ரிஷி சுனக் அவர்களை வந்து கொண்டாடி கொண்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் அவருடைய தோல்வி என்பது இந்தியாவில் வந்து ஒரு பேசுபொருளாக வந்து மாறி இருக்குது. சரி, யார் வந்து வெற்றி பெறப் போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது லேபர் கட்சியினுடைய keir stamer அப்படிங்கிறவர் தான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுவார் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகின்றது. அவர் வந்து மிகப்பெரிய அளவில் தனி மெஜாரிட்டியோடு இந்த லேபர் கட்சி வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து வலிமையாக இருக்கும். ஏதாவது ஒரு கூட்டணியோடு வந்து அவர் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த விதமான சட்டங்களை நிறைவேற்றும் போதும் ஒரு ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். அவர் கூட்டணியே இல்லாமல் வந்து அவருக்கு தனி மெஜாரிட்டி கொடுக்கக்கூடாது என்று ரிஷி சுனக் வந்து அண்மையில வந்து இந்த தேர்தல் கருத்து கணிப்புகளுக்கு பிறகு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த பிரிட்டன் தேர்தல் வந்து சர்வதேச அரசியலில் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த keir stamer அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதிய பிரதமராக பதவியேற்க இருக்கிறவர், இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கட்சி பொதுவாக லேபர் கட்சி அப்படிங்கிறது வந்து யூதர்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு கட்சியாக வந்து இருந்துட்டு இருக்குது. சர்வதேச அரசியல் மட்டத்தில் பார்க்கும்போது யூதர்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய தலைவர்கள் அந்த கட்சியில் வந்து நிறைய பேர் வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த keir stamer இவர் வந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா யூதர்களை அரவணைக்கக்கூடிய நிறைய நடவடிக்கைகளை வந்து அவர் மேற்கொண்டார். குறிப்பாக அவருடைய மனைவியே ஒரு யூத மதத்தை சேர்ந்தவர் தான். அதனால வந்து யூத மதத்திற்கான அந்த யூத மதத்தோடு மிகவும் நெருக்கமாக வந்து இந்த keir stamer அப்படிங்கிறவர் தன்னை காட்டி கொண்டார். குறிப்பாக இந்த காசா போர் வந்து வெடித்த போது பார்த்தீங்கன்னா லேபர் கட்சி தான் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலும் ஆதரிக்கக்கூடிய கட்சியாக இந்த லேபர் கட்சி வந்து இருக்கு. லேபர் கட்சியில வந்து இஸ்லாமியர்கள் பல பேர் வந்து மிக முக்கியமான பதவிகளில் பொறுப்புகளில் வந்து இருந்தாங்க. இந்த சூழல்ல வந்து இந்த காசா போர் நடைபெற்ற போது லேபர் கட்சி தான் வந்து பிரிட்டன் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை வந்து நடத்தினாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த keir stamer வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் வந்து இஸ்ரேல் ஆதரவு போக்கை தான் வந்து தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே வந்தாரு. ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் கட்சி, அதனுடைய தலைவர் ரிஷி சுனக் அவருமே வந்து மிக தீவிரமாக இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவர். பாலஸ்தீனியர்கள் மீது மிக கடுமையான விமர்சனங்களை இந்த ரிஷி சுனக் என்பவர் முன்வைத்துட்டு வந்தார். காசால இவ்வளவு பெரிய அநியாயங்கள் அட்டூழியங்கள் நடந்து வந்தும் கூட அதனை வந்து எப்படி உலகத்தினுடைய பழைய தலைவர்கள் வேடிக்கை பார்த்தார்களோ அதே போல ஒரு வேடிக்கை பார்த்தவர் தான் இந்த தற்போது பதவியிலிருந்து விலக இருக்கக்கூடிய இந்த ரிஷி சுனக். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா labour party யில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து தொடர்ந்து இஸ்ரேலை மிக கடுமையான அளவில் விமர்சிச்சாங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய எம்பிக்கள், அதே போல கவுன்சிலர்கள், மேயர் உள்ளிட்ட பல பதவியில் இருந்தவர்கள் வந்து கொத்து கொத்தாக பதவியிலிருந்து விலகினாங்க, இந்த லேபர் கட்சியிலிருந்து விலகினாங்க. குறிப்பாக இந்த ஸ்டார் கீர்மர் இவர் வந்து தொடர்ச்சியாகவே இஸ்ரேலை வந்து ஆதரிச்சுட்டே வந்தார். அதனை கண்டித்து லேபர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய இஸ்லாமியர்கள், அதே போல நிறைய இடதுசாரி, தீவிர இடதுசாரி கருத்துக்களை கொண்டவர்கள் எல்லாம் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகினாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எனவே இவர் வந்து பதவிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் சர்வதேச அரசியலை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவராக வந்து இருக்கிறார். அதே நேரம் பொருளாதார நடவடிக்கைகள்ல இவர் வந்து ஏற்கனவே இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு மாற்றமான பல நடவடிக்கைகளை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வரிகளை வந்து அதிகப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுது. ரிசல்ட் வந்து ஜூலை 5ஆம் தேதி காலையில வந்து முழுவதுமாக வெளியானதற்கு பிறகு, அதற்கு பிறகு புதிய பிரதமராக இந்த keir stamer என்பவர் பதவியேற்பார். அதற்கு பிறகு அவர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்பதை நம்ம பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.